வணக்கம். இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டுக்கு ஒரு சர்க்கரை நோயாளிகள் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன, ஏன் இப்படி வந்துச்சு? நம்மளுடைய உணவில் இருக்க மாற்றம் தான். அதாவது சர்க்கரை அப்படின்னா ரத்தத்தில் குளுக்கோஸ் அப்படிங்கிறது தான் அளவு கணக்கு. ரெண்டு குளுக்கோஸ் இருக்குது, நன்மை செய்யும் குளுக்கோஸ், தீமை செய்யும் குளுக்கோஸ் அப்படின்னு. இப்போ எது தீங்கான குளுக்கோஸ் அப்படின்னா சில தவறான உணவில் வரக்கூடியது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை அதிகரித்தா உங்களுக்கு என்ன பண்ணும், சிம்டம்ஸ், அறிகுறி என்ன அப்படின்னா நாவறட்சி எடுக்கிறது, அதாவது தண்ணி தாகம் அதிகமாக இருக்கிறது. இதே மாதிரி எந்த உணவில் நமக்கு அதிகமான நாவறட்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி தோசை சாப்பிட்டாலே நாவறட்சி வரும். அப்போ இந்த இட்லி தோசை சாப்பிட்டு வர நாவறட்சிக்கும் சர்க்கரை அதிகமான வரக்கூடிய நாவறட்சிக்கும் தொடர்பு இருக்குது. இட்லி தோசை தானே சாப்பிட சொல்கிறாங்க எல்லா டாக்டரும், நீங்கள் எப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் ஒரு மாதிரி பார்க்கலாம். 30 வருஷத்துக்கு முன்னால் டாக்டர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, 3 நேரம் சோறு சாப்பிட்டா சுகர் வரும்னு சொல்லி சொன்ன உடனே சோறை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவன் இட்லி போட்டு சாப்பிட ஆரம்பித்தான். இட்லி போட்டு சாப்பிட ஆரம்பித்ததுலேருந்து தான் வீட்டுக்கு ஒரு சர்க்கரை நோய் உருவாச்சு. நெல்லரிசியை வந்து நல்லா வேக வச்சு வடிச்சிட்டு நீங்கள் வெறும் நார்ச்சத்து உள்ள அந்த அரிசி சாதத்தை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சர்க்கரையின் அளவு ரத்தத்தில் அதிகமாகாது. இதை விட அந்த சாதத்தில் இரவில் தண்ணி ஊற்றி வச்சு காலையில் நீங்கள் அந்த தண்ணி சாதம் சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை வரவே வராது. அந்த தண்ணி ஊற்றி வச்சு காலையில் புளிச்சிருக்கு இல்லையா, அந்த தண்ணியில் வந்து அமினோ அமிலம் இருக்குது. அந்த அமினோ அமிலம்ங்கிறது தான் நன்மை செய்யும் குளுக்கோஸ். இந்த நன்மை செய்யும் குளுக்கோஸ் நம்மளுடைய மூளையில் இருக்க செல்களை கூட புத்துணர்ச்சி அடைய வைக்கக்கூடியது, நினைவாற்றலை பெருக்கக்கூடியது, மூளையை சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது இந்த அமினோ அமிலம், நன்மை செய்யக்கூடிய குளுக்கோஸ். நீங்களும் இதை கடைபிடித்தால் ஒரு நோய் இல்லாத நல்ல வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.